கல்வியே எல்லாவற்றுக்குமான மூலதனம். நாங்கள் வீழ்கிற போதெல்லாம் எழுவதற்கான அந்த சக்தியை எங்களுக்கு கொடுத்தது கல்வி என்றால் அது மிகையல்ல. இந்த வடகிழக்கு மாகாணங்களை பொறுத்தவரைக்கும் கல்வியின் மூலமாக உயர்ந்து நிற்கிற பெருந்தகைகளை இன்றைக்கும் நம் சமூகங்களில் கண்கொண்டு பார்க்கிறோம். கடந்த காலங்களும் இவற்றின் சாட்சியாக மிளர்கின்றன. இந்த நிலையில் வடமாகாணத்தை பொறுத்தவரைக்கும் வடமாகாணத்தினுடைய காப்போத்தா சாதாரணதர பரீட்சை பெறுபவர்கள் பின்னிலையில் காணப்படுகிறது என்கிற மனக்குமுறல் காணப்படுகின்ற இந்த நாட்களில் ஒரு மகிழ்ச்சியான செய்தியும் கிட்டியிருக்கிறது. யாழ்ப்பாணத்தின் மூளாய் சைவப்பிரகாசா வித்யாசாலை ஆரம்பிக்கப்பட்டு நூறு ஆண்டுகள் கடந்திருக்கின்ற இந்த நிலையில் இந்த பாடசாலையில் முதன் முதலாக ஒன்பது ஏ சித்திகளை பெற்று ஒரு மாணவி சாதனை படைத்திருக்கின்றார். சிறுக சிறுக சேமிக்கப்படுகின்ற சேகரங்கள் மிகப்பெரிய கட்டடங்களாக மிளிருவதைப் போல இந்த பாடசாலையில் முதன் முதலாக ஒன்பது ஏ சித்திகளை பெற்ற இந்த மாணவியினுடைய மகிழ்ச்சியையும் பாடசாலை சமூகத்தினுடைய மகிழ்ச்சியையும் உலகறியச் செய்ய வேண்டியது எங்களுடைய கடமையாகவும் இருக்கிறது. குறித்த மாணவியை பாராட்டி ஊக்கப்படுத்துகின்ற முகமாக பாடசாலை சமூகம் பாராட்டு விழா ஒன்றினையும் நடாத்தியிருக்கின்றது.
வணக்கம் தங்கச்சி.
வணக்கம்.
உங்களை வந்து இன்றைக்கு இந்த பாடசாலை சமூகம் வந்து ஒரு பெருசா போற்றப்படுது. இந்த பாடசாலைக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா காணப்படுது. இந்த வெற்றியை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது என்னோட வெற்றி இல்லை, எனது பெற்றோரின் உற்சாகமும் என்னுடைய அதிபர் ஆசிரியர்களின் வழிகாட்டலும் எனது அண்ணா சகோதரிகளின் ஊக்குவிப்பும் தான் காரணம். இது எனக்கானது மட்டுமன்று நான் சொல்ல முடியாது, அனைவருக்குமான வெற்றி என்று தான் நினைக்கிறேன்.
இப்போ அந்த ரிசல்ட்ஸ் வெளிவந்த உடனே எல்லாருமே பரபரப்பாக ரிசல்ட்ஸ்களை பார்த்துருப்பாங்க. உங்களோட ரிசல்ட்ஸை பார்த்த உடனே உங்களுக்கு எப்படி இருந்தது? அந்த சந்தோஷத்தை முதல் யாருக்கிட்ட நீங்க க பகிர்ந்து கொண்டீங்க?
முதலாவது எனது ரிசல்ட்ஸ் பார்த்தது என்னுடைய அண்ணா. அவர் தான் எனக்கு எல்லா விதத்திலையும் எனது கல்விக்கு உதவியவர். நான் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். நான் நைனே எடுத்ததை விட இந்த ஸ்கூலுக்கு முதல் முறையாக நைனே எடுத்ததில் நினைத்து தான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
அஹ் இந்த சந்தோஷத்தை வந்து இந்த ஸ்கூல் கொண்டாடும் போது உங்களுக்கு எப்படி இருக்கு? நீங்கள் ஒரு முன்னுதாரணமா காணப்படுறீங்க இந்த இதுல. அஹ் அதாவது முதல் தடவையா அப்படி ஒரு ச- வரலாற்று சாதனையை படைச்சது வந்து அடுத்த கட்டமா இந்த ஸ்கூலை கொண்டு போறதுக்கான ஒரு வழிகாட்டலா காணப்படுது. இதை நீங்க எவ்வாறு எதிர்பார்க்குறீங்க?
எல் அடுத்து வர சந்ததிக்கு இது ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும். நான் ஒரு ரோல் மாடலாக இருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இதற்கெல்லாம் அதிபரும் ஆசிரியர்களும் தான் காரணம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க எவ்வளவு காலமா இந்த பாடசாலையில பணியாற்றுறீங்க?
நான் நேற்றுடன் ரெண்டு வருடங்கள் இந்த பாடசாலைக்கு வந்து நிறைவு பெறுகின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏழாம் மாதம் பதினாலாம் தேதி இந்த பாடசாலையை நான் அதிபராக கடமையேற்றுக் கொண்டேன்.
ஓகே. இப்ப நீங்கள் பணியாற்ற தற்போதைய காலத்துல வந்து இவ்வாறான ஒரு வரலாற்று சாதனை நிகழ்ந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதை நினைக்கும் போது எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கின்றது. என்னென்னு சொன்னால், நான் இந்த பாடசாலைக்கு வந்த உடனே இந்த பாடசாலை மாணவர்களுக்கு ஏதாவது செய்ய வேணும், அதாவது வந்து கல்வி ரீதியான அபிவிருத்தியும் செய்ய வேணும், பௌதிக வள ரீதியான அபிவிருத்தியும் செய்ய வேணும். இப்போ அந்த வகையில் பாடசாலை என்பது வந்து முதல் கல்வியை வளர்க்கின்ற ஒரு இடமாக இருக்கின்றது. கல்வியோடு சேர்ந்து ஒழுக்கத்தையும் வளர்க்கின்ற ஒரு இடமாகத்தான் பாடசாலை கட்டாயம் திகழ வேண்டும். அதன் அடிப்படையில் மாணவர்களை வழிப்படுத்துகின்ற செயற்பாடுகளை மேற்கொண்டிருந்தேன். அதில் முதலாவதாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தரமஞ்சு புலமை பரிசில் பரீட்சையில் எட்டு மாணவர்கள் முதல் தடவையாக சித்தியடைந்திருந்தார்கள். இது வந்து இந்த பாடசாலை வரலாற்று இது ஒரு முதலாவது வரலாற்று சாதனை. கூடுதலாக இங்கே ஆறு மாணவர்கள் தான் வரலாற்றிலேயே சித்தியடைந்திருந்தார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தரமஞ்சு புலமை பரிசில் பரீட்சையில் எட்டு மாணவர்கள் சித்தியடைந்திருந்தார்கள். அது முதலாவது வரலாற்று சாதனை. அடுத்தது காப்போத்தா சாதனை பரீட்சையிலும் ஒரு வரலாற்று சாதனையை நான் நிலைநாட்ட வேணும் என்று சொல்லி ஒரு ஆர்வமாக இருந்தேன். அதன் அடிப்படையில் இப்போ ரெண்டு ஓயில் எடுத்து போய்விட்டார்கள். இப்போ இந்த ஓயிலை நான் ஒவ்வொரு பட்சுக்கும் சொல்லி கொண்டிருக்கிறேன். இங்கே எயிட் ஏ இருக்குது, செவன் ஏ இருக்குது, ஆனால் நைன் ஏ இல்லை, எயிட் ஏ பி மட்டும் இருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஓயிலில் வந்து எயிட் ஏ பி மூன்று பிள்ளைகள் எடுத்திருந்தார்கள். அப்போ நான் அடுத்த வார பேட்சுக்கு சொல்லியிருந்தேன், அப்போ நைனே யார் எடுக்கிறீங்களோ அவர் தான் இந்த பாடசாலையில் ஒரு வரலாற்று சாதனை நாயகராக விளங்குவார் என்று சொல்லி அந்த வரை நான் அதை எங்களோட நிரோஜா அவர்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். நான் அதை எதிர்பார்த்திருந்தேன் செய்யக்கூடிய ஒரு பிள்ளை இருந்தாலும் அவருக்கு அந்த சயின்ஸ் இங்கிலீஷில் கொஞ்சம் பின்னுக்கு இருப்பாள். அப்போ நான் அது சம்மந்தமாக அடிக்கடி அவளோட காய்ச்சி சொல்லுவேன், ஏதாவது அவங்களுக்கு உதவிகள் வேணுமெண்டா செய்ய முடியாது. ஆனால் அவள் ஒரு குணம் இருக்குன்னு சொன்னால் டியூஷனுக்கு போக மாட்டாள், டியூஷனுக்கு போக மாட்டா. தனியாக பள்ளிக்கூட படிப்பும் வீட்டிலிருந்து தான் சுயமாக கற்க சுய முயற்சி அவர்கிட்ட நூறு வீதம் இருக்குது. அப்போ அதன் மூலமாக தான் படிச்சோம். அப்போ இங்கிலீஷுக்கும் சயின்ஸுக்கும் கடைசி நேரத்தில், இப்போ கடைசி நேரத்தில் ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் முதல் தான் பிரத்யேகமாக பக்கத்தில் உள்ள ஆக்கிட்ட கேட்டு படிச்சிருக்கிறார். இப்போ தன் சுய முயற்சியிலேயே படித்து ஒரு நைனையே பெற்றிருக்கிறான்னு சொன்னால் ஒரு பெரிய விஷயம். இன்றைக்கு எத்தனையோ பிள்ளைகள் வந்து ரெண்டு டியூஷன் போய் பேருந்து வீட்டுக்காரர் வந்து பர்சனல் கிளாஸ் எல்லாம் கூடு பிரத்யேக வகுப்பு எல்லாம் கொடுத்து தான் அந்த பிள்ளைகள் சில நைனை எடுக்கிறேன், சில பேர் எடுக்காமலும் போயிடும். இப்போ அந்த நேரத்தில் வந்து பெற்றோருடைய அர்ப்பணிப்பான ஊக்குவிப்பின் காரணமாக இந்த பிள்ளை வந்து பாடசாலையை நம்பி வந்து இங்கே படித்து தன்னுடைய சுய ஊக்கத்தாலே இன்றைக்கு நைனையை பெற்று எங்களோட பாடசாலைக்கு பெருமை தேடி தந்திருக்கிற இந்த வெற்றி வந்து எனக்கான வெற்றி இல்லை, இது வந்து இந்த பிள்ளைக்குரிய வெற்றியும் இந்த பாடசாலைக்குரிய வெற்றியும். அதாவது பாடசாலை வரலாற்று நூற்றி பதினேழு வருட இந்த கால ஓட்டத்தில் முதல் தடவையாக நைனை பெற்றிருக்கிறார் என்று சொன்னால் இந்த சாதனை முதல்ல அவாவச்சாரம், அடுத்த வந்து இந்த பாடசாலைக்கு ஒரு பெருமையை கொடுத்துருக்கு, மற்ற இந்த மூளாய் மண்ணுக்கும் கிராமத்துக்கும் ஒரு பெருமையை கொடுத்துருக்கு.
பெருமையை இந்த சமூகமே பெரும் பெரு பெரும் ஒரு வெற்றியை கொண்டாடணும்.
ஓ இந்த சமூகம் ஒரு பெரிய வெற்றியை கொண்டாருக்கு.
இந்த வெற்றியை
அப்போ அதுக்குரிய நான் ஏற்பாடுகளை செய்தால் இன்றைக்கு ஒரு கௌரவிப்பு விழா வந்து நான் ஒரு பெரிய அளவில் இல்லாட்டிலும் ஒரு அளவான அளவில் வந்து இன்றைக்கு அந்த செய்திருக்கிறேன். என்ன சொன்னால் இன்றைய காலகட்டத்தில் வந்து மற்றவனை கௌரவிக்கிற மனப்பான் வந்து சரியாக குறைவடைஞ்சிட்டு போய் கொண்டு இருக்கு.
குறைவடைஞ்சு கொண்டு தற்போதைய வளர் இந்த நாட்டின் வளர்ச்சியில பாத்தீங்கன்னா ஒரு ஆள் தோல்வி அடைஞ்சா அவங்கள கீழே தள்ளுறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதன் அடிப்படையில் இருக்கிறாங்க.
அந்த வெற்றியை முன்னுக்கு கொண்டு போறதுக்கு போட்டியும் பொறாமைகளும் நிறைந்த இந்த உலகத்துல வந்து அதை கொண்டு போறதுக்கான ஆட்கள் இல்லை.
இல்லை இல்லை அதான்
உம் வேற ரிசல்ட்ஸ் அந்த கேள்விப்பட்ட உடனே நீங்கள் உடனடியாக அவருக்கு ஒரு பணத்தொகை ஒன்று வழங்குனீங்க என்று நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமாம்
ஆஹ் அது வந்து எப்படி உங்களுக்கு அந்த டக்குன்னு உங்களுக்கு அந்த எண்ணம் ஒன்று வந்தது?
இல்லை, அது நான் முதல்ல ஏற்கனவே சொல்லி இருக்கிறேன்.
ஆஹ் ஊக்குவிக்கிறீங்களா அப்ப நீங்க மாணவர்களுக்கு?
நான் இந்த பாட ஓ பாடசாலைக்கு வந்தோடனே நான் சொல்லியிருந்தேன், நான் ஸ்காலர்ஷிப்புக்காரருக்கு சொல்கிறேன், நான் நீங்கள் பாஸ் பண்ணினால் ஒரு பிள்ளைக்கு ஐயாயிரம் ரூபா தருவேன், அது எத்தனை பிள்ளை என்றாலும் பரவாயில்ல நான் தருவேன்.
ஆஹ் உம்
அதே மாதிரி கோயில்காரருக்குன்னு சொல்லியிருக்கிறேன், நீங்கள் நைனை எடுத்தீங்கன்னு சொன்னால் எத்தனை பிள்ளை எடுத்தாலும் தலா பத்தாயிரம் ரூபாய் படி தருவேன். நான் முதல் இருந்த பாடசாலையிலேயும் இந்த தொகையை வழங்கி கொண்டு வரணும்.
ஆஹ்
வழங்க இங்கே வந்த பிறகு நான் முதல் எட்டு பிள்ளை, இப்போ இந்த ஆறு பிள்ளை, இப்போ ஒரு ஆள். அப்போ நான் அது என்ற வாக்குறுதியை வந்து நான் கொடுத்த வாக்குறுதியை வந்து மீற மாட்டேன், அது நான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இது வந்து முக்கிய நோக்கம் என்னென்னு சொன்னால் பிள்ளைகளை ஊக்குவிக்கிறார், தூண்டுறாரு, ஊக்குவிக்கிறார், தூண்டுறாரு.
ஊக்கு ம்
இது சின்ன பிள்ளைகளுக்கு நாங்கள் ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும்னு சொன்னால் போனை காட்டி தன்றாங்க, இல்லாட்டி ஒரு கொஞ்சம் சில்லறை காசு தரேன் சாப்பிடு தம்பி.
ஓ ஓ
அது மாதிரி இது வந்து இவைக்கு ஒரு இந்த வயசுல ஒரு ஊக்குவிப்பு உண்டு. இதை கொடுத்தால் அதுக்காண்டி கொஞ்சம் செய்வினான்.
ம் ம் ம்
இப்போ அதுக்காண்டி தான் நான் தூண்டுதலாக செய்கிறேன். இப்போ நான் கொடுக்குற மாதிரி இப்போ கணவர் இன்றைக்கு வாக்கெல்லாம் அன்பளிப்புகள் எல்லாம் கொடுத்திருக்கிறேன்.
அன்பளிப்பு எல்லாம் கொடுத்துருக்கேன்.
அப்போ இந்த அன்பளிப்பு சமத்தான அன்பளிப்புகள் கூட அந்த பிள்ளைக்கான ஒரு தூண்டுதல். இப்போ இன்றைக்கு பார்த்து கொண்டிருந்த பிள்ளைகளுக்கும் கூட இது ஒரு தூண்டுதலாக அமையும். இப்போ அடுத்த வருஷம் ஓயில் எடுக்க போகிற ஆட்களுக்கு, இந்த வருஷம் ஓயில் எடுக்க போகிற ஆட்களும் வந்து இதை பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் கூட தாங்களும் ஏதாவது சாதனை படைக்கணும்னு சொல்லி அவைக்கு ஒரு அந்த மனதில் ஒரு உந்து சக்தி ஒன்று பெற வேணும்.
தூண்டுதலா இருக்குமா? வரும்.
அதுக்காண்டி தான் நான் இதை செய்கிறேன்.
இங்க காணப்படுற அந்த கல்வி வளங்கள் வந்து எவ்வாறு காணப்படுது மாணவர்களுக்கான?
உண்மையிலேயே பலியாம் வலயத்தில் நாலு கூட்டம் இருக்குது. இது சங்கான கூட்டம். சங்கான கூட்டத்தில் உள்ள ஒரு முப்பத்தி நாலு பாடசாலையில் இதுவும் ஒரு பாடசாலை. இந்த பாடசாலை வந்து இப்போ இதுக்கு மூளைக்கு அடுத்த பொன்னாள், பொன்னாள் தான் இந்த வெளியாத்தின் தொங்கல் போர்டர் இங்கே சங்கான கூட்டத்தில். அப்போ இது மூளையாக அடுத்தது. இப்போ இது வந்து ஒரு பின்தங்கிய ஏரியா. அந்த நாலு கூட்டங்களையும் சங்கான கூட்டம் கொஞ்சம் பின்னுக்கு தான் நிற்குது. ஏனென்று சொன்னால் மற்ற கூட்டங்கள் எல்லாம் வந்து இந்த ரோடுகளுக்கு பக்கங்கள் இருக்கிற கூட்டங்கள், இது வந்து ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்குது.
கோட்டங்கள்
அப்போ இங்கால வந்து ஆசிரியர் வளங்களை பயந்து கூட்டத்திலேயே வந்து அதுக்கு சில சிக்கல்கள் இருக்குது, விரும்பி வர மாட்டேன்.
வரமா
இப்போ நாங்கள் இருக்கிற வளங்களை வச்சு வச்சுக்கொண்டு என்ன சாதனையை புரியலாம்னு தான் நாங்கள் யோசிக்கிறோம். இப்போ நான் இங்கே வந்து பார்த்தேன் டீச்சர்ஸ் பற்றாக்குறை கணக்காக இருக்குது. இப்போ ஓரளவு ரெண்டு மூணு டீச்சர்ஸ் நான் எடுத்துட்டேன். ஆனால் இன்னும் மூணு நாலு டீச்சர்ஸ் எங்களுக்கு போட வேண்டியிருக்கு. வரலாறுக்கு பத்து வருஷமா இல்லை, இதுவரை இன்னும் போடப்படையில. புவியியல் பாடத்துக்கு இல்லை. அதே மாதிரி இப்போ பிடிக்கு ஒரு ஆளை போட்டுக்கு இணைப்பில் நிற்கிறாங்க, இல்லை. எங்களுக்கு கோச் இல்லை.
ஆரம்ப கல்வியில் ஒரு ஆள் தேவை. அப்படி கன ஆசிரியர் பற்றாக்குறை வழங்கலாம். மற்ற வளப்பற்றாக்குறை இருக்குது எங்களுக்கு. இப்போ வகுப்பறைகள் வந்து சில வகுப்பறைகள் செமி வகுப்பறையாக தான் இருக்குது எங்களுக்கு. இப்போ அதுக்குள்ள வந்து இப்போ முப்பது முப்பத்தஞ்சு மாணவர் எல்லாம் வச்சிருக்கலாம், இருபது இருபத்தஞ்சு மாணவர் தான் வச்சிருக்கலாம்.
ம். ம்.
அப்போ இருபதரை இருபது நாற்பது மாணவர் வச்சிருக்கலாம்.
வச்சிருக்கு.
இப்போ எங்களுக்கு இந்த மேலே ஒரு பில்டிங் கொண்டு பூர்த்தி செய்யப்பட வேண்டியிருக்கு. அதை பூர்த்தி செய்தால் அந்த இடப்பற்றாக்குறையை கொஞ்சம் நாங்கள் நிவர்த்தி செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ இந்த வள பற்றாக்குறையும் இருக்குது, ஆசிரியர் பற்றாக்குறையும் இருக்குது. எந்த நோக்கம் என்ன இருக்கிற வளம் என்ன இருக்கோ அதை வச்சுட்டு தான் நாங்கள் ஏதாவது செய்யலாம்.
அதை வச்சுக்கொண்டு ஓ
அதை வச்சுக்கொண்டு அதில் எந்த அளவுக்கு உச்ச பயனை அடையலாம்ன்றதை வச்சுக்கொண்டு தான் நான் இந்த இதில் செய்து கொண்டிருக்கிறேன்.
இங்க வந்து விசாரி நாங்கள் எல்லாருக்கிட்டையும் விசாரிச்ச மட்டும் இல்ல, நீங்கள் வந்து மாணவர்கள முன்னேற்றத்துல வந்து நிறைய பங்களிப்புகளை செய்றீங்கன்னு, அவங்களோட விளையாட்டுத்துறையா இருக்கட்டும், கல்வித்துறை, எந்த துறையிலையுமே ஆஹ் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்குறீங்கன்னு தான் எந்த மாணவர்களை கேட்டாலுமே சொல்லி கொண்டாங்க. ஆஹ் உங்களோட தந்தையா உங்களோட எதிர்பார்ப்பு எப்படி இருந்தது இந்த ரிசல்ட்ஸ்ல?
அவ அந்த அவன் முயற்சி வந்து கடும் முயற்சி எடுத்து கொண்டிருப்பா. வீட்டிலேயே ஒரு அவாக்கண்டு ஒரு கல்வி கற்கக்கூடிய ஒரு பிரிமான ஒரு ரூம் கொடுத்து சகல அவாக்கு என்ன தேவையோ அத்தனை தேவைகளையும் பூர்த்தி செய்து அவாவுக்கு நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது வீதம் அவ நைனே எடுப்பான்ற ஒரு எங்கள்கிட்ட ஒரு ஆசையில தான் நாங்கள் இறைவனை பிரார்த்திச்சு கொண்டிருந்தோம். ஆனால் அதே மாதிரி அவ எங்களுக்கு அந்த பெருமையை தேடி தந்து விட்டா. மிக்க மகிழ்ச்சி எங்களுக்கு.
ஆஹ் இங்க கதைச்ச நிறைய பேர் வந்து இந்த மாணவியை பாராட்டுறதுக்கு முதல் அவட பாராட்டுக்கு பின்னுக்கு ஒரு முன் உதாரணமா காணப்படுறது வந்து நீ உங்களாத்தான் சொல்லி கொண்டிருந்தாங்க.
ம்.
பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் தான் சொல்லி கொண்டிருந்தாங்க. ஒரு மாணவியை எடுத்துக்கொண்ட அவட வெற்றிக்கு பின்னுக்கு நிறைய காரணங்கள் இருந்தாலும் முக்கிய காரணம் அவங்களோட தாய் தந்தையர் தான் காணப்படுவாங்க. எவ்வளவு தூரத்துக்கு அவங்கள முன்னேற்றத்துக்கு கொண்டு போறாங்களோ அவ்வளவு தூரத்துக்கு அவங்க முன்னேறி கொண்டே போவாங்க. ஆஹ் இவ வந்து நாங்க கேள்விப்பட்ட இவ வந்து பிரத்யேக வகுப்புகளுக்கு போய் படிக்கல. அண்ட் இப்ப உங்களுக்கு தோணும் தானே அந்த வெளி இப்ப நிறைய பிள்ளைகள் இதுக்கு முதல்லாம் படிச்ச பிள்ளைகள் வெளி வகுப்புகளுக்கு போனா தான் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கலாம், ஸ்கூல் கல்வி கூடாது அப்படின்னு தானே இப்ப நிறைய பேர் எதிர்பார்ப்புகள் இருக்கு. பிரத்யேக வகுப்புக்கு போனா தான் நல்ல ரிசல்ட்ஸ் எடுக்கலாம் என்ற எதிர்பார்ப்பு தான் தற்போதைய மாணவர்கள் மத்தியில காணப்படுது. அப்படி இருக்கும்போது நீங்க அவ அனுப்பணும் இல்ல ஒர்க் அப்படி ஒரு கேள்விகள் உங்கள்ட்ட கேட்டிருக்கா அவ, நான் இப்படி வெளி கிளாஸ்களுக்கு போகணும் அப்படி எல்லாம்
அவாக்கு நான் கூறிக்கொள்றது என்னென்றால், இது உங்களுக்கான கல்வி, நீங்கள் இதில் க எப்படி என்னென்ன தேவை வேணுமோ எங்களுக்கு கேளுங்கோ, நாங்கள் செய்திட போகிறோம். நீங்கள் உங்களோட கல்வியை நீங்கள் எவ்வளோ மேம்படுத்தி படித்து நல்ல, என்னென்னா இவாவுடைய அக்கா எல்லாம் கன்வர்ஸ் போன அக்கா, ரெண்டு அக்கா கன்வர்ஸ், அண்ணா இன்ஜினியராக இருக்கிறார். இப்போ அப்படியே அந்த முன்னுக்கு எங்கள்கிட்ட ஆரம்பமே வந்து நான் ஒரு கல்வியை அவைக்கு வழிகாட்டி கொண்டு இருந்த நான் ஸ்ட்ரிக்டா. பிறகு அவர்களின் மூலமாகத்தான் இவாக்கு அறிவுரைகள் கூறப்பட்டு இவ அந்த திறன்பட செய்யக்கூடியதாக இருந்தது.
இருந்தது. இவட அந்த கல்வி வள இவ வந்து இப்ப நைட்ல படிக்கிறதா இருக்கட்டும், வீட்டை படிக்கிறதா இருக்கட்டும், பரீட்சை பெறுபேறுகள் வரும்போதெல்லாம் எப்படி இருக்கும்? இப்ப குறைவா எடுத்தெல்லாம் நீங்க அடிப்பீங்களோ?
நான் எந்த பிள்ளைக்கும் அடித்தது கிடையாது கல்வியில். நான் அறிவுரை கூறுறது ஒழிய அவர் தாங்களாவே அவையில ஊக்கம் இருக்குது. என்னட்டா
நீங்கள் என்ன ஊக்குவிப்பீங்க? இப்ப இப்ப சார் சொன்ன மாதிரி ஒரு பிள்ளைக்கு நாங்கள் இப்ப சாப்பிடணும்டா போன் கொடுக்கணும்ன்ற மாதிரி இப்ப இவக்கு நீங்கள் இப்ப இந்த இந்த ஒரு பாடத்துல இத்தனை இவ்வளவு மார்க்ஸுக்கு மேல எடுத்தா தான் நான் உங்களுக்கு இதை செய்வேன்.
ம்
இப்ப உங்கள்ட்ட சில இது இருக்கு, அப்படி எதுவும் செய்திருக்கீங்களா?
அப்படி இதுவரையும் எந்த பிள்ளைக்கும் கூறினது இல்லை.
ஆஹ்
நான் சொல்றது அவைக்கு வந்து கல்வியால் உயர்ந்து நீங்கள் பெருமையை நீங்கள் செய்து உங்களுடைய உங்களுக்கு என்ன தேவை வேணுமோ கேளுங்கோ, நாங்கள் செய்தருவோம். நீங்கள் கல்வியால் உயர வேணும், பேர் புகழோட வரணுமென்றாதான் எங்களுடைய ஆசையும். அவர்களுக்கு என்ன தேவையோ கேட்கறதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் ஒரு வீணான இதை கேட்க மாட்டார்கள். தங்கண்ட கல்வி சம்பந்தமான இதுகள் டியூஷனுக்கு போக சொல்லி எல்லாம் சொல்லி இருக்கிறேன். அவ சொல்லுவா, ஆனால் டியூஷனுக்கு போக பிடிக்கலையப்பா, நான் வீட்டிலேயே இருந்து படித்து ரிலாக்ஸாக இருந்து படிக்கணும், அங்கே போய் பிள்ளைகள் சத்தம் போடும், அது தனக்கு ஒரு டார்ச்சர் இதாக இருக்கும் இதாக இருக்கும்னு சொல்லுவா. ஓகே அம்மா, உன் விருப்பம் போலியே நீ கல்வியை கற்றுக்கொள். அந்த அது இறைவன் ஆசீர்வாதம், ஆசிரியர் மாற்ற முயற்சி. எனக்கு ஏனெண்டா இந்த இறைவன் கொடுத்த வரம் என்று தான் சொல்ல வேணும். ஆரம்ப கட்டத்திலே இருந்து இந்த பாட சைவப்பிரகாசாவில் தான் நாங்களும் கல்வி கற்றது. நான் மனைவி எல்லாம் இங்கு தான் கல்வி கற்றது, எனது பிள்ளைகளும் இங்கு தான் கல்வி கற்றார்கள். ஆரம்ப கட்டத்திலே இருந்து வர அதிபர்மார் முழு பேருமே அந்த கல்வி ஊக்குவிப்பாளர்களாகத்தான் திகழ்ந்து வருகின்றார்கள்.
திகழ்ந்து வருது.
இப்போ கடைசியா எங்களுக்கு அதிபர் நல்ல ஒரு அதிபர் வந்து கிடைச்சிருக்கிறார். அவருக்கு தான் அந்த பெரிய புகழ் எல்லாம் கிடைச்சிருக்கு வா மூலமாக.
ஓகே. ஓகே. இப்ப இன்றைய நாள் வந்து இந்த வெற்றி கொண்டாட்டத்துல கொண்டாடும் போது உங்களோட மனம் எப்படி இருந்தது?
எனக்கு அந்த ஆனந்த கண்ணீரே பெரும் போல இருந்தது. அப்போது அந்த அங்கிருந்து அழைச்சி கொண்டு வந்து பெற்றோரையும் கௌரவிச்சு மிக மகிழ்ச்சி எனக்கு. இந்த வேளையில நான் அப்போது எனக்கு ஒரு சின்ன உரையை தந்தா கூடி அவர்களுக்கு நன்றி சொல்லி என்ற மனதை ஆற்ற விடுவேன். ஏனென்றால் ஆசிரியர்களின் பெரும் பங்கும் அதிபற்ற பெரும் இதால தான் இன்றைக்கு ஒரு நிகழ்வை நாங்கள் கண்ணால பார்த்திருக்கிறோம்.
ம் பார்த்திருக்கேன்.
அப்ப அந்த அவர்களுக்கு நன்றி கூற வேணும் என்று ஆசைப்பட்டேன். உங்கள் மூலமாக அந்த சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. மிக்க நன்றி உங்களுக்கும்.
ஆஹ் நீங்க சொல்லுங்க, ஆஹ் உங்களுக்கு ஏன் அந்த பிரத்யேக வகுப்புகள் ஈடுபாடுகள் வர இல்லை? இப்ப நீங்களா சுயமா கற்கணும்ன்ற எண்ணம் வந்தது?
இப்போத்த இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பேரண்ட்ஸ் வந்து எல்லாருமே டியூஷன் டியூஷன்னு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க.
ம்
அப்போ வீட்டை வந்து அவங்களுக்கு அண்டு டைம் ஒதுக்கி செல்ஃப் ஸ்டடிக்கு வந்து டைம் கிடைக்கிறதில்ல. அதனால் ஸ்ட்ரெஸ் ஆகி மார்க்ஸ் குறைஞ்ச என் ஃப்ரெண்ட்ஸும் சொல்லியிருக்காங்க, நைட் கிளாஸ் போகிறதால என்னால் படிக்க முடியலை, அதனால் மார்க்ஸ் எடுக்க முடியதில்லை. ஆனால் எனக்கு எனக்கு நானாக படித்து நானாக விளங்கி கொண்டால் தான் எனக்கு விளங்கும். அதனால் செல்ஃப் ஸ்டடிக்கு நான் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறேன். நான் நானாக படித்ததை விளங்கி கொண்டு எக்ஸாம் எழுதினா தான் எனக்கு விளங்கும். அதனால தான் டியூஷன் போகிறதில்ல.
ஆஹ் அம்மா அப்பாக்கள் போஸ்ட் பண்ணுவாங்களா படி படி அப்படின்னு சொல்லி?
இதுவரைக்கும் அப்படி ஒரு இதே இல்லை. கேட்பாங்க எல்லா ஃப்ரெண்ட்ஸும், அடிப்பாங்களா, மார்க்ஸ் குறைஞ்சா அடிப்பாங்களா, திட்டுவாங்களா, அப்படி எது வரை இது வரைக்கும் நான் அப்படி ஒன்று ஃபீல் பண்ணதில்லை.
ஃபீல் பண்ணதே இல்லை. அப்ப ஆரம்பமே அப்பா சொன்ன மாதிரி அண்ணா அக்கா அப்படி படிச்சதாலதான் நீங்க படிச்சீங்களோ, இல்ல உங்களுக்கே தானே ஒரு ஆர்வம் இருந்தது?
நான் எனக்கே ஆர்வம் இருந்தது. அவியலும் சாதிச்சிட்டுனா நான் சாதிக்காம இருக்கக்கூடாது, நானும் சாதித்து பெற்றோருக்கு பெருமை எடுத்து தரணும்.
கூடாது. நீங்க இந்த கல்வியில மட்டும் முன்னேற்றமா இல்லாம அஹ் விளையாட்டுத்துறை, அதாவது கர கராம்லயும் நீங்கள் நேஷனல் லெவலுக்கு போயிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். அஹ் அது மேலான ஈடுபாடு உங்களுக்கு எப்படி வந்தது? கல்வியை தாண்டியும் ஒரு ஆஹ் இன்னொரு துறையின் மேல ஆர்வம் உங்களுக்கு எவ்வாறு வந்தது?
நான் கிரேட் நைனில் வந்து கல்வி மட்டும்தான் எனக்கு உலகமாக இருந்தது. அதை தவிர்த்து அப்போது இருந்த உடற்கல்வி ஆசிரியர் பிரதீஷ்குமார் சார், அவர்தான் கரம் விளையாடுங்க, வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யுங்க. நான் முதல் கேட்டது செஸ் பழக்குங்க சார்ன்னு. ஆனால் இப்போது இங்கே அவ்வளவு வசதி இல்லை செஸ் விளையாடுறதுக்கு, அதனால கரம் விளையாடினாங்க. முதல் தடவை கிரேட் நைன்ல இருந்தே நேஷ்னல் ஒவ்வொரு முறையும் போகிறோம் நாங்கள். போன முறை ப்ரொவின்ஸில் சாம்பியன், இந்த முறை செகண்ட் பிளேஸ் எடுத்திருக்கோம். அப்படி என்னை பிரதீஷ்குமார் சாருன்ற வழிகாட்டலில் தான் இதுவரைக்கும் நாங்கள் வந்திருக்கோம். அவருக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
ஆஹ் அதாவது பாடசாலை வளாகத்துக்குள்ள உங்களுக்கு கல்விக்கு எதுவும் தடைகள் காணப்பட்டதா? ஆஹ் அதாவது இப்ப இந்த பாடம் டவுட்டுகள் போய் டீச்சர் மாராக்கள்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்லி தந்தாங்களா? இப்ப இந்த பாடத்துல படிப்பிக்காத டீச்சர் மாராக்கள் இருந்தா அதெல்லாம் நீங்க யார்கிட்ட கேட்டு படிச்சு கொண்டீங்க?
இங்கத்திய இது வளம் குறைந்த பாடசாலையாக இருந்தாலும் எல்லாருமே சிறந்த ஆசிரியர்கள். என்ன ஒரு கேள்வி கேட்டாலும் உடனுக்குடன் அதுக்கு விளக்கம் அளிக்கக்கூடியவர்கள். டீச்சர்ஸ்ல எந்த பிழையுமே சொல்ல முடியாது. டீச்சர்ஸ் எண்பது சதவீ இருபது சதவீதம்னா நாங்கள் எண்பது சதவீதம் எங்கண்ட முயற்சியிலையும் இருக்கு.
எண்பது சதவீதம்
அவர்கள் ஊக்குவிப்பார்கள், அதுக்கேற்ற மாதிரி நாங்களும் முயற்சி செய்தாதான் எங்களால் மேலே வர முடியும்.
வர முடியும். நீங்க என்ன சொல்றீங்க? உங்களோட மகள் இப்படி ஒரு வரலாற்று சாதனையை படைச்சது அஹ் எப்படி எதிர்பார்க்கறீங்க நீங்க? இந்த இந்த நாளை வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இந்த நாளை எனக்கு ஒரு பெருமிதத்தை அடைய செய்துள்ளது.
ம்.
நான் இந்த இந்த ஸ்கூலில் தான் நானும் கல்வி கற்றேன்.
ம்.
ஆனால் இந்த தூரம் இந்த புகழோடும் மாலை மரியாதையோடும் வாத்தியங்களோடும் இந்த மேடை ஏறுவேன் நான் நினைக்கல.
ம். ம்.
அந்த அளவுக்கு எங்களோட மகள் எங்கள் பெற்றோருக்கு, ஆசிரியர்கள், தலைவர், அதிபர், ஆசிரியர்களுக்கு இந்த ஸ்கூலுக்கு பெருமை தேடி தந்துள்ளார்.
ம்.
அதை அது ஒரு எங்களுக்கு ஒரு
சந்தோஷத்தை எப்படி சொல்றேன்னு தெரியாம இருக்குன்னு.
தெரியாம இருக்குது. அந்த அளவுக்கு பெருமையா இருக்குது.
ஒரு இப்ப ஒரு வீட்டின் தாயா எடுத்துக்கொண்டோம்னு சொன்னா காலையில சாப்பாடு செய்யறதுல இருந்து அன்றைக்கு ஃபுல்லா அந்த வீட்டு வேலையில செய்யறதுல இருந்து எல்லாமே அந்த நாளே வீட்டோட போகும்.
ஓ நான் கூடு கூடுதலா அவ சொல்லுறது படிக்காட்டியும் பரவாயில்ல, உடம்ப கவனமா பாரும்மான்னு தான் நான் சொல்லுறது.
உம் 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 உம்
ஏன்னாண்டா அந்த இடத்துக்கு அவ இயலாம வந்திருக்கு, வந்தாலும் அவ அதை இதை எதிர்கொள்ள மாட்டாள்.
ஆஹ் எதிர்கொள்ளல.
கல்விதான் முக்கியம் என்று சொல்லுவா. அதோட குலசத்துல நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மார்க்ஸ் எடுத்து பெருமை சேர்த்து கொடுத்திருக்கிறார்.
இப்ப உங்களுக்கு உங்களோட பிள்ளைகள்லயே உங்களுக்கு அதிகம் பெருமை சேர்த்தது யாரா இருக்கும்? இல்ல அவங்களோட வெற்றி காணப்பட்டாலும் ஆனா இவ்வாறான ஒரு வெற்றியை வந்து சொல்ல இயலாதானே.
வெற்றியை தந்த அடுத்தடுத்த வெற்றியை தந்தது அடுத்த
நைனின்றது ஒரு சிம்பிளான விஷயம். தற்போதைய சமூகத்துல வந்து நைனி எடுக்கிறது வந்து ஒரு சாதாரண விடயமா போயிட்டு, ஆனா இவ்வாறான ஒரு பாடசாலையில எடுக்கும் போது அந்த பாடசாலை சமூகத்துக்கும் சரி, அந்த சூழ்ந்திருக்க சமூகத்துக்கு அதிபர் ஆசிரியர் என்று நினைக்கும் போது அந்த பெற்றோரும் மாணவரும் பெரிய ஒரு வரலாற்றை கொடுத்திருக்காங்கன்னு தானே சொல்லணும். இப்ப இதை நீங்க வந்து இந்த ஸ்கூலை விட்டு போனாலும் கூட இது வந்து இன்னும் காலங்காலமா பேசிக்கொண்டே இருக்கும்.
பேசிட்டு வரலாறு
அப்படி இருக்கு. அந்த எதிர்பார்ப்பு உங்களுக்கு எப்படி இருக்கு?
எதிர்பார்ப்பு அது காலங்காலமா அழியாத சொத்தா எங்களுக்கு நிலைத்திருக்கு.
நினைத்திருக்கு.
அதோட இவ குலசு பாஸ் பண்ணினத்தோட நான் இந்த ஸ்கூல் பெரிய ஸ்கூலுக்கு மாற்றணும்னு ஒரு எண்ணம் வந்தது. வந்த முன்னாள் அதிபர் சிவமலர் மிஸ் அவர்கள் இந்த ஸ்கூல்ல நான் எப்படி நீங்கள் உங்க இந்த பெருமையோட அவ இங்க இந்த ஸ்கூல் விட்டு விழாவிக்கு அவன் நைனியோட தான் விழாவுவா, அந்த இது என்ன சாரும் என்று சொல்லி இருக்கிறார்.
அப்ப அவ சொன்னது வந்து நடந்துட்டு என்று.
அதே நடந்துருக்கு. அது அதுவும் எங்களுக்கு அவாக்கும் ஒரு நம்பிக்கை. எங்கள்
தற்போது இந்த சமூகத்துல வந்து மாணவர்கள் வந்து நிறைய விஷயங்கள்ல வந்து அந்த பிழையான நடத்தைகளுக்கு தள்ளப்படுறாங்க.
ஓ அது நல்
அதாவது போதைப் பொருளாக இருக்கட்டும், இல்ல அவங்களோட வாழ்க்கைகளா இருக்கட்டும், எவ்வாறான பிழையான இதுல தள்ளப்படுறாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக பெற்றோரைத்தான் இப்ப அதிகளவாக பெற்றோரைத்தான் சொல்றாங்க. ஏனென்றா பெற்றோர்கள் தான் முதலில் கவனிக்க வேண்டும் என்ற ஒரு விடயம் வருது. அதுக்கு பிறகு பாடசாலை சமூகத்தை எடுக்கிறாங்க. அவ்வாறான இந்த சமூகத்துல வந்து உங்களோட ம மகளை பத்தி இவ்வளவு நேரமும் கதைச்சவங்க ஒன் எந்த குறையுமே சொல்லாம ஒரு நல்ல மாணவி, ஆஹ் எந்த ஒரு ஒரு ஆளை எதிர்த்து கதைக்கிறதா இருக்கட்டும், மரியாதை கொடுக்கறதா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே சிறப்பானவ, ஆஹ் கல்வியில சிறப்பாரு, இப்படியான அந்த நல்ல இதுகளை கேட்கும் போது ஒரு தாயா உங்களோட மனநிலை எப்படி இருக்கு?
அவ வந்து அவக்கு கிடைத்த நண்பர்களும் நல்லது.
உம்
அதிபரோ ஆசிரியர் அவங்களும் உடனே இவ சுயம் வந்தாலும் வீட்டுக்கு கோல் பண்ணி அக்கறையோட கேட்பாங்க, எப்படி இருக்கு உடம்பு, நல்லா இருக்கோ, என்ன செய்கிற, சாப்பிடு, அந்த அளவுக்கு அக்கறையோட விசாரிப்பாங்க.
ம். ஆ.
அந்த அளவு அதோட நண்பர்களும் வீடு தேடி வந்து அவங்க ஒரு அவ்வளவு புத்திமதி சொல்லக்கூடிய நண்பர்களும் இருக்கு. அதுவும் விவாவும் அவைக்கு அறிவுரை சொல்லக்கூடியதா இருக்கிறா.
சொல்லுவேன். ஒரு ஒருவர் நடத்தைக்கு பின்னுக்கு அவர் கூடுற நண்பர்களை வச்சுதான் அவரை கணிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி. ம்.
அதோட அந்த குலசரியை இவருக்கு எதிர்கொள்வினான், இப்படி செய்தா இப்படி அப்படின்னு இவ அதுக்கு பதிலும் கொடுப்பா, கொடுத்து அதையும் வழி நடத்தி இருக்கிறார்.
ஆ. ம். அடுத்த கட்டமா உங்களோட முன்னேற்றம் எப்படி இருக்கும் இதுக்கு பிறகு?
காப்போத்த சாதாரண பரீட்சையில் நைனே சித்தி பெற்றது என்னுடைய கனவுக்கான முதல் கட்டம்தான்.
கட்டம். ம்.
இனி நான் சாதிக்க வேண்டியது நிறைய இருக்குது.
இருக்கு.
அடுத்து பயாலஜி ஸ்ட்ரீம் இப்போ படிக்கிறேன்.
ம்.
அதுலேயும் த்ரீ ஏ எடுத்து
வைத்தியத்துறைக்கு ஈடுபட போறீங்க. ம்.
அதுலேயும் த்ரீ ஏ எடுத்து ரேங்க் ஃபர்ஸ்ட் ஆகுறது தான் என்னுடைய ட்ரீம்.
ம். ம்.
அதையும் சாதிக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக சாதித்து என்னுடைய பெற்றோருக்கும் எனது சமூகத்திற்கும் இந்த பாடசாலைக்கும் பெருமை சேர்ப்பேன் நினைக்கிறேன்.
அஹ் உங்களோட கல்வி கற்ற சக சக உங்க மாணவர்கள், ஆஹ் இந்த பாடசாலையில உங்களோட அஹ் உரையாடிய சகோதரர்கள் சகோதரிகள் அவங்களுக்கெல்லாம் நீங்க ஒரு கருத்தை சொல்லணும்டா என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க? அவங்களுக்கு அவங்களோட வெற்றிக்கு வந்து நீங்க என்ன சொல்லணும்னு நினைப்பீங்க?
ஒழுக்கம்,
இவ்வாறான ஒரு வெற்றி பெறணும்டா.
இலக்கு வச்சு படியுங்க.
ம்.
வெறும் டாக்டர் ஆவன் அப்படி என்று இலக்கு வைக்காம ஒரு ஷார்ட் பீரியட்டுக்கு இலக்கு வைக்கணும்.
ம்.
முதலாவது என்னுடைய வாழ்க்கையில முதலாவது வந்து ஸ்காலர்ஷிப் பாஸ் பண்ணணும் வேண்டிய இலக்கா இருந்தது.
ம்.
அதுக்கும் பாஸ் பண்ணி டிஸ்ட்ரிக்ட்ல ந ஒன்பதாவது ரேங்க் எடுத்தேன்.
ம்.
அதுக்கு பிறகு ரெண்டாவது கட்டம் ஓஎல் பாஸ் பண்ணுறது, அதுலேயும் நைனே எடுத்துட்டேன். அடுத்தது த்ரீ ஏ எடுக்கிறது ஏஎல்ல.
ஃப்ரீயா இருக்கு.
அப்படி ஒரு ஷார்ட் பீரியட்டுக்கு தான் நான் இலக்கு வச்சேனே தவிர என்னுடைய ட்ரீம் டாக்டர் தானேன்னு அதை மட்டும் நோக்காம ஷார்ட் பீரியட்டுக்கு இலக்கு வச்சு படிக்கணும், டைம் அலோகேட் பண்ணணும்.
ம். நோக்கல்.
வேறு ஒழுக்கம் முக்கியம். பெற்றோருக்கும் இந்த பாடசாலைக்கும் பெருமை சேர்க்கிற மாதிரி நடந்து கொள்ளணும்.
நீங்கள் நைனே எடுத்ததுக்காக எங்களோட IBC குடும்பம் சார்பாக நாங்க வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம். ஆஹ் சார்கிட்ட கேட்போம். சார், உங்களோட மனநிலை இப்ப தற்போது எப்படி இருக்கு?
நைனே எடுத்து எங்களுடைய பாடசாலைக்கு வரலாற்று சாதனையை ரோஜா மாணவி நிகழ்த்தி தந்திருக்கிறார்.
ம்.
அவருக்கு பாடசாலை சமூகத்தின் சார்பில் என் சார்பிலையும் தனிப்பட்ட ரீதியில் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உண்மையாக எனக்கு ரிசல்ட்ஸ் இரவு ஒரு பன்னெண்டரைக்கு வந்துட்டு, அப்போ எனக்கு ஒரு பேரண்ட்ஸ் எடுத்திருந்தோம் அது மிஸ் கால் விழுந்தது எனக்கு தெரியலை.
ம். ம். ஆ.
அப்போ காலையில் நான் நாலரைக்கு எழும்பிட்டேன்.
ம்.
எழுந்து பார்த்தா மிஸ் கால் வந்து பின்ன பார்த்தா ரிசல்ட்ஸ் வந்துட்டு கிடக்குச்சு.
ம்.
பின்ன மாணவிக்கு அடித்தேன், ஃபோன் எடுக்கல.
ஆ.
பின்ன நான் பிராண்டுங்கிற பௌப்பாசிற்கு அடித்தேன். பௌப்பாசினா ஓம் நைன் வேணும். அப்போ என்னோட சுட்டன் நான் இல்லாத சுட்டனும் வீட்டை எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
ஆ, ஆ.
நான் வீட்டை கேட்காம அந்த சுட்டனை ஃபோனில் எடுத்து தாண்டி பார்த்துட்டேன். பார்க்க நைனு.
ஆ.
பின்னாடி அப்புறம் எங்களோட உப பிரதி அதிபருக்கு நான் அடித்து சொல்லி போட்டு ஒரு மாணவி எங்களோட பாடசாலை வரல சாதனை படைச்சிருக்கிறா, அவள் வந்து நாங்கள் நேராக போய் வீட்டை விஷ் பண்ண வேணும்.
கிடைச்சிருக்கு. ம்
அப்புறம் நான் ஆறரைக்கு இங்கே பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டேன்.
ம்
வந்து ஆறு முக்காலுக்கு மாணவியின் வீட்டை நானும் பிரதி அதிபரும் எங்களோட உடற்கல்வி பயிற்றுவிப்பாளர் சமூகமாரும் மூன்று பேரும் போய் நேராக அவங்களுக்கு விஷ் பண்ணி போட்டு விஷ் பண்ணி போட்டு அவங்க கேக் எல்லாம் ஏற்கனவே வெட்டி கண்டோஸ் எல்லாம் வச்சிருந்தோம்.
வச்சிருக்காங்க.
எங்களோட எல்லாம் பரிமாறி ஓ அந்த சந்தோஷத்தை அவ எல்லாம் பரிமாறி அப்போ நாங்கள் விடிய ஆறு முக்காலேருந்து ஏழு ஆறு மணி வரை வீட்டை இருந்து எல்லாம் சந்தோஷத்தை பரிமாறி போட்டு திருப்ப வந்து ஸ்கூலுக்கு வந்துட்டோம்.
அவங்க முடிவே பண்ணிட்டாங்க நைட்டு. வந்து
அப்புறம் வந்து எங்களை டீச்சராக கூட காய்ச்சி போட்டு இதை வந்து நாங்கள் ஒரு ஒரு பெரிய ஒரு கௌரவ விழா வந்து செய்யணும்னு சொல்லி இந்த மேனேஜ்மெண்ட் கமிட்டியை கூப்பிட்டு எல்லாம் காய்ச்சிட்டு டீச்சராக கூட காய்ச்சிட்டு ரெண்டை கொண்ட விழாவை இந்த ஏற்பாடு செய்யணுங்க.
செய்யணும்.
இது வந்து செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
மொத்தம் எத்தனை மாணவர்கள் தற்போது காபதுர சாதாரண பரீட்சையில தோற்றுவித்தாங்க?
முப்பத்தாறு மாணவர்கள் தோற்றினார்கள்.
ம்
அதில் இருபது மாணவர்கள் வந்து ஏஎல் படிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள்.
ம்
கிட்டத்தட்ட ஐம்பத்தஞ்சு வீதமான மாணவர்கள் ஏஎல் படிப்பதற்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள்.
ம் அதுவும் ஒரு பெரிய வெற்றி என்ன?
அதே மாதிரி பெரிய வெற்றி. கடந்த வருஷம் ஐம்பது வீதம், இந்த முறை ஐம்பத்தஞ்சு வீதம்.
ம்
பல ஒன் ஏவி ஒன் சி பா பாடசாலையிலும் பார்க்க எங்கள் டைப் டூ பாடசாலையுடைய வீதம் அதிகமாக இருக்கின்றது. எங்களோட வெளியா வலயத்தில் எங்களோட வலியா வலயத்தின் வீதத்துக்கு எங்களோட பாடசாலையோட பங்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கிறது.
பெரிய உதவியா இருக்கு. கட்டாயம் இப்படியான ஒரு பாடசாலைகளுக்கு வந்து ஆஹ் புலம்பெயர்ந்த உறவுகளா இருக்கட்டும், ஆஹ் ஒரு உதவி திட்டங்கள்ல ஈடுபடுற உறவுகளா இருக்கட்டும், கட்டாயம் இது இவ்வாறான விடயங்கள்ல வந்து கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய விடயமாக காணப்படுது. ஆஹ் என்னன்னு சொன்னா கல் மாணவர்களுக்கு வந்து அந்த ஆர்வம் காணப்பட்டாலும் அதுக்கான சூழல் வந்து சரியாக அமைவதில்லை.
ஆமாம்.
நிறைய மாண இப்ப தற்போதைய நிலையில வந்து நிறைய மாணவர்கள எதிர்பார்ப்பு வந்து பாடசாலை கல்வியே இல்லை.
ம்.
அவங்களோட கல்வி வந்து பிரத்யேக வகுப்பா தான் காணப்படுது.
ம்.
இப்படி ஒரு மாணவி பிரத்யேக வகுப்புக்கும் செல்லாமல் வேறொரு ஒரு பாடசாலை நேரத்தை கழிச்சு வேறொருவர்கிட்ட கேட்டு படிக்க தன்னை சுய படிப்புல படிச்சு இப்படி ஒரு வரலாற்று சாதனை படிச்சது மிக ஒரு சந்தோஷத்துக்குரிய விடயம்.
ம்.
ஆஹ் நாங்கள் உங்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்றோம் சார்.
ம்.
என்னன்னு சொன்னா ஆஹ் உங்களோட காலகட்டத்துல இந்த மாணவர்களுக்கு வந்து ஆஹ் இப்ப நிறைய இதுகளை கல்விகளை வழங்கணும்னு நிறைய ஆசிரியர்கள் முன் வந்தாலும் சில மாணவர்கள் வந்து அந்த பயமுறுத்தாற்ற விடயங்கள்ல ஈடுபடுறாங்க.
ம்.
அப்படி இருந்துமான நிறைய மாணவர்களுக்கு ஆஹ் கல்விகளை கொண்டு போகணும், அவங்களுக்கு மாணவர்கள் வந்து இந்த சமுதாயத்துல வந்து முன்னேறணும், அடுத்த சமுதாயம் வந்து மாணவர்கள் தான் என்ற கட்டம் எப்போது இருக்கு.
இந்த அதில் இன்னொரு விடயத்தை சொல்லணும் என்னென்னு சொன்னால், இப்போ சில மாணவர்கள் கல்வியில் மட்டும் போவார்கள், சில மாணவர்கள் விளையாட்டில் மட்டும் போவார்கள்.
உம் விளையாட்டுத்துறையில
ஆனால் நிரோஜான்ற மாணவி இந்த ரயில் தண்டவாளம் மாதிரி ரெண்டையும் சமமாக கொண்டு போனார்.
கொண்டு போறேன்.
கல்வியையும் பாதிக்காத வகையில் விளையாட்டையும் வகையில் ரெண்டுலேயும் சிறந்து விளங்கினவ. அந்த வகையில் வந்து ரெண்டு வெளியம்படத்துல ரெண்டு சாம்பியன் கிடைச்சது எங்களுக்கு. ஒன்று வந்து கரம்போர்டு இருபது வயது பெண்கள் அணி அதில் தலைமை வகிச்சிருந்தோம்.
ஆஹ்
அதே மாதிரி மேசை பந்து இருபது வயது அதே மாதிரி தான் தலைமையாக இருந்தது.
மேசைப்பந்து. ஓ ஆஹ்
ரெண்டும் வந்து எங்களுக்கு வலியமட்டத்தில் சாம்பியன்.
உம்
இப்போ கேரம்போர்ட் இருபது வயது பெண்கள் அணி வந்து இப்போ மாகாண மட்டத்தில் செகண்ட் எடுத்திருக்கிறோம். நாங்கள் இனி தேசிய மட்டத்துக்கு போயிருக்கின்றோம்.
சரி. இது எந்த துறையுமே கல்வித்துறைக்கு வந்து தடையா காணப்படாது காணப்படாது. கல்வித்துறை வந்து மற்ற துறைகளுக்கு முக்கியமாக வகித்தாலும் ஆனா எந்த துறையும் காணப்படாது. அது ரெண்டையும் சமமா கொண்டு போறதுல வந்து இந்த மாணவி வந்து முன் நல்ல ஒரு ஆர்வத்தை நீங்கள் ஈடுபட்டிருக்கீங்கன்னு தான் சொல்லணும்.
கொண்டு போகணும்.
ஆஹ் உங்கள் நீ நீங்கள் வந்து இந்த பாடசாலையின் அடுத்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு நல்ல முன்னுதாரணமா காணப்படுறீங்க. உங்களோட அடுத்த கட்ட நடவடிக்கைகளும் ஒரு சிறப்பாக காணப்படணும் என்று சொல்லி இந்த நேர்காணலை முடிச்சுக்கொண்டோம். நன்றி. நன்றி சார்.
நன்றி நன்றி.